ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சண்முகம் வீட்டில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மூலையிலிருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டுருக்காங்க. இந்த பக்கம் ஐயோ என்னோட வீட்டு குலதெய்வம் போயிடுச்சு என்னை விட்டு அப்படின்னு சண்முகத்தோட அப்பா ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க. இந்த பக்கம் சண்முகமும் இல்லை நான் தான் என் தங்கச்சியே இல்லாமல் பண்ணிட்டேன், என் தங்கச்சி எத்தனை தடவை வீட்டுக்கு வந்திருப்பா, அப்போ கூட என்ன எதுன்னு கேட்காம விட்டுட்டேனே, ஐயோ கடவுளே தங்கச்சியை நானே இல்லாமல் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம பரணி வந்து ஆறுதல் சொல்ல வராங்க. டேய் அழாதடா அப்படிங்கிறது எட்ரி கையே எல்லாம் உன்னாலதான், நீ தான் என் தங்கச்சி இல்லாம பண்ணிட்ட, உன்னாலதான் என் தங்கச்சி இப்படி ஆயிட்டா அப்படிங்கிறது. டேய் நான் என்னடா பண்ண, பின்ன எத்தனை வாட்டி என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருப்பா, அப்போ அவளை கொண்டு நீ தானே அடிக்கடி கொண்டு விட்டுட்டு வந்த, அவளோட வாழ்க்கை அதுன்னு சொல்லி கடைசியில என் தங்கச்சி இல்லாம பண்ணிட்டே அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப நான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் சொல்ல வாரியா அப்படின்னு பரணி கேட்டதும், ஆமாடி நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொன்னதும் சண்முகத்தோட அப்பா வந்து டேய் ஏண்டா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, அவ என்ன பண்ணா, அவ அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே பார்த்தா, எத்தனை காலத்துக்கு தான் பொண்ணுங்க எல்லாத்தையும் சகிச்சுட்டே மாப்பிள்ளை கூட வாழணும்னு நினைக்கிறீங்க, வாழ வெட்டியே வாழ்ந்தா ஏ வாழ இல்லாதா, அப்போ அவங்க இல்லாம போனா பரவாயில்லையா, ஐயோ என் தங்கச்சி போறதுக்கு நானே காரணமாயிட்டேனே அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சண்முகம் எப்படி பேசிட்டானே அப்படின்னு சொல்லி பரணி ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதே டைம் வந்து நம்ம ரத்னா வந்து மயக்கமா இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து வண்டியில ஏற்றிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. நம்ம ரத்னா வந்து இல்லாம போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சுதான் நம்ம ரத்னாவை கொண்டு போறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாக்கியமும் சிவபாலனும் வந்து கட்டிப்பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ போயிட்டு இந்த என் ரத்னாவுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னதும் இந்த பக்கம் சண்முகத்தோட அப்பா என் குலதெய்வம் போயிட்டுமா, என்னோட குலதெய்வம் போயிட்டே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கனி வந்து நேரா அவங்க அம்மா போட்டோ முன்னாடி போய், அம்மா எங்கம்மா அக்கா சொல்லுமா, நீ தனியா இருக்க அண்ணன் பயத்துல அக்காவும் கூடவே கூப்பிட்டு எடுத்துட்டியா, எனக்கு அக்கா வேணுமா, என் அக்கா போயிட்டாளா அப்படின்னு சொல்லி கனி ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அவங்க உடம்புக்குள்ள ஏதோ போற மாதிரி காமிக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே சண்முகம் வந்து கோவப்பட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா முருகன் முன்னாடி வந்து சொல்லு, எப்பவாச்சும் எனக்காக நான் எதுவும் கேட்டிருக்கனா இல்லை வேண்டிக்கனா, இந்த ஊரு நல்லா இருக்கணும், என் தங்கச்சிங்க நல்லா இருக்கணும்னு தானே வேண்டியிருக்க, இப்போ கடைசியில என் தங்கச்சியை கூடவே எடுத்துட்டல, இங்க பாரு என் தங்கச்சிய இல்லாம பண்ண நீ எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும், இனிமேல் நீ இருக்கக்கூடாது அப்படின்னு படத்தை எடுத்து தூக்கி எறியலான்னு போகும்போது எல்லாருமே தடுத்து நிறுத்துறாங்க. பரணி அதிர்ச்சியாய் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா சமூகம் அப்படி பேசிட்டாங்க இல்லையா.
அதுக்காக இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உடனே நம்ம கனியோட உடம்புல புகுந்த நம்ம சண்முகத்தோட அம்மா வந்து டேய் சிவபாலா, டேய் சண்முகம் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. கனி என்ன பேசுற அப்படின்னது, இருடி நம்ம மதனி தான் அப்படின்னு பாக்கி சொல்றாங்க. ஆமா நீ இருக்கியாமா, நீ இருந்துமா ரத்னாவை இப்படி தொலைச்சிட்டோம் அப்படின்னதும் யார் சொன்னால ரத்னா வந்து இல்லாம போயிட்டான்னு, போடா உன் தங்கச்சி உயிருக்கு போராடிட்டு இருக்கா, போய் காப்பாத்து அப்படின்னதும் என்னம்மா சொல்ற எங்க அப்படின்னதும் இடத்தை வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா கனி உடம்புல இருந்து போனதும் ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி நேரா கடலுக்கு வராங்க. அங்க வந்து பார்த்தோம்னா விசாரிக்கிறாங்க. உடனே அவங்களும் இங்க பார்ப்பா அந்த பொண்ணோட பொடி வந்து கரை ஒதுங்கி கிடந்துச்சு, ஆனா அந்த பொண்ணுக்கு மூச்சு பேச்சு இல்லப்பா, அவ உடனே இல்லாம போயிட்டான் அப்படின்னதும் சண்முகத்துக்கு தலையை சுத்தி வர மாதிரி இருக்கு. உடனே சண்முகம் வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் தான் காமிக்கிறாங்க. ரத்னாவுக்கு ட்ரீட்மெண்ட் முடிச்சதும் ரத்னா வந்து கண் முழிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா நம்ம ரத்னா வந்து உயிரோடு இருக்கிற விஷயம் வந்து தெரிஞ்சதும் கொஞ்சம் ரவுடிங்க வந்து ரத்னாவை அந்த கட்டில வச்சு வந்து தள்ளிட்டு வர மாதிரி காமிக்கிறாங்க. அவங்க யாரு என்ன இதுன்னு வந்து நமக்கு காமிக்க இல்லை. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரத்னா வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிற விஷயம் தெரியும். குடும்பமும் ஹாஸ்பிட்டல்ல நிற்காங்க. ஸோ சண்முகம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. முருகா உன்னை நான் வாய்க்கு வந்தபடி பேசினது எல்லாமே தப்பு, எப்படியாச்சும் என் தங்கச்சியை வந்து காப்பாற்றி கொடுத்துரு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க சண்முகம். இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த ரவுடிங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா நேரா ரத்னா வந்து அந்த தள்ளு வண்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் வச்சு மூடிட்டு தள்ளிட்டு போகிறாங்க. அப்படின்னு பார்த்து டாக்டர் வந்து சார் இங்கே வாங்க சார், வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் ரத்னா இருக்கிற அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம சண்முகம் அவங்க அப்பா எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. கடவுளை வந்து வேண்டிட்டு இருக்காங்க எப்படியாச்சும் ரத்னா வந்து திரும்பி வரணும்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சண்முக பக்கத்துலேயே ரத்னா இருக்கிறதால ரவுடிங்க வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ இவ வேற அந்த சண்முக பக்கத்துலானே இருக்கா, இப்போ என்ன பண்றது அப்படின்னு புரியாம அந்த இடத்துல ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா டாக்டர் வந்து ஐயோ அங்க என்னையா பார்வை, ஃபர்ஸ்ட் கையெழுத்து போட்டுட்டு போங்க அப்படின்னதும் அங்க வந்திருக்கிற ரவுடிங்களும் என்ன பண்றாங்கன்னா கையெழுத்து போட்டுடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரத்னா பக்கத்துலேயே சண்முகம் நிக்கிறாங்க. அப்போ அந்த வண்டி வந்து ஆடும்போது உடனே ரத்னாவோட கை வந்து சண்முகத்தோட கையை வந்து பிடிச்சிருது. இது பார்த்த சண்முகம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கையை எடுத்துடுறாங்க. ஏன்னா ரத்னாவோட முகம் வந்து மூடி இருக்கிறதால அது ரத்னான்னு நம்ம சண்முகத்தால கண்டுபிடிக்க முடியல. இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா நம்ம சண்முகம் வந்து கையை வந்து மேலே உயர்த்தும் போது நம்ம சண்முகம் கட்டியிருக்கிற அந்த நூல்ல நம்ம ரத்னாவை போர்த்திருக்கிற அந்த துணி வந்து சிக்கிறது. உடனே கையை வந்து உயர்த்துறாங்க. உயர்த்தி முருகனை வணங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரத்னாவோட முகத்தில் இருந்த சீலையும் விலகிடுது. முருகா நான் பண்ணது தப்பு தான், எப்படியாச்சும் என் தங்கச்சியை காப்பாத்தி கொடுத்துறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வணங்கிட்டு இருக்காங்க. இதை வந்து வெட்டுக்கிளி பார்த்துடுறாங்க. பார்த்தா அது ரத்னா. அந்த ரத்னாக்கா இந்த இருக்கா அப்படின்னதும் சண்முகத்துல இருந்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க.
சண்முகம் வந்து இல்லை ரத்னா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த ரவுடிங்க உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ரத்னாவை தள்ளிட்டு போகலான்னு எடுக்கும்போது சம மாசா ரத்னா படுக்கிற அதை வந்து நல்லா கெட்டியாக வந்து காலால் மிதிச்சு பிடிச்சிடுறாங்க சண்முகம். அப்படின்னு பார்த்து ரவுடிங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா சண்முகத்தை அடிக்கலான்னு வராங்க. உடனே சண்முகம் எல்லா ரவுடிகளையும் அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. கூடவே சேர்ந்து நம்ம வெட்டுக்கிளி எங்கால சண்முகத்தோட அப்பா எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்துல ரவுடிங்களை அடி அடின்னு அடிச்சு வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து சார் என்னாச்சு அப்படின்னு வந்து சார் எப்படியாச்சும் என் தங்கச்சியை காப்பாத்துங்க அப்படின்னு சண்முகம் வந்து சும்மா பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சு.